ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில திமுக சார்பில் வந்து ஆர் காந்தி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
அதிமுகவுல வந்து சுகுமார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
திமுக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள்.
ம்.
அண்ணா திமுக எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு திமுக வந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ராணிப்பேட்டை தொகுதியில திமுக ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனித்து முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாஜக தனித்து முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம். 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 கூடுதலா தான் ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க சட்டமன்றத்தை விட.
ஆமா ஆமா, சட்டமன்றத்தை கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
அப்ப எதிர்க்கு ம- மக்கள் நீதி மையத்தோட ஓட்டெல்லாம் அவங்க சேர்த்து வாங்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் அவர் வாங்கிக்கிட்டே வராரு அவரு.
ஆமா, வாங்கி வாங்கிட்டு வர்றாரு.
நாம் தமிழர் கட்சி அப்படிதான் வாங்கலாம்.
ஆமா ஆமா, வாங்குறாங்க.
ம், சரிங்க சார்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதை தாண்டி திமுக இந்த மக்களவை தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணாயிரம்.
சட்டமன்றத்தோட இது அதிகம் அதிகம்.
ஆமா, சட்டமன்றத்துல பதினேழாயிரம், நாடாளுமன்றத்துல வந்து இந்த தொகுதியில முப்பத்தி மூணாயிரம்.
ம். முப்பத் முப்பத்தி மூணாயிரம்.
அதனால இங்க வந்து ராணிப்பேட்டை தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, இருக்கு தெரிவிக்குது.